புரட்டாசி மாதத்தில் அசைவ உணவினை தவிர்க்க வேண்டும் என்று சொல்கிறார்களே, இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். நமக்கு புரட்டாசி மாதம் என்று வந்தவுடனேயே மனதிலே தோன்றுகின்ற முதல் விஷயம் இதுவாகத்தான் இருக்கிறது. அதாவது புரட்டாசி மாசம்னாலே வீட்டில் non veg சமைக்க மாட்டாங்க, முழுக்க முழுக்க சைவம்தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை நமக்கே அதுக்கு ரெடி ஆகிடுறோம் நம்மளே அந்த மனநிலைக்குள்ளே. இது எல்லாவற்றையும் விட புரட்டாசி மாதம்னு சொன்ன உடனேயே நம்மையும் அறியாமல் மனதிற்குள்ளாக பெருமாள் என்பவரும் வந்து சேர்ந்து விடுகிறார் அல்லவா? நம்ம எல்லாருமே என்ன நினைச்சுக்கிறோம், புரட்டாசி மாதத்துல பெருமாளுக்கு விரதம் இருக்கணும், அதனால தான் சைவ உணவுக்குள்ள வந்துடுறோம், நான் வெஜிடேரியன் சாப்பிடக்கூடாதுங்கிற மாதிரி நினைச்சுக்கிறோம். அதுவும் ஒரு விதத்தில் நல்லதுதான், அதனை ஒருபுறம் தனியாக வைப்போம். அறிவியல் ரீதியாக பார்க்கும் பொழுது, வானவியல் ரீதியாகவும் பார்க்கும் பொழுது, புரட்டாசி மாதம் என்று வரும்பொழுதே ஒரு பழமொழி என்பது நினைவிற்கு வர வேண்டும். எப்படி சொல்வார்கள் தெரியுமா? புரட்டாசி மாதத்திலே பொன்னுருக காய்ந்து மண்ணுருக பேயும் அப்படின்னு சொல்லுவா. அதாவது பகல் பொழுதிலே ஒரு பொன், அதாவது தங்கமே உருகுகின்ற அளவிற்கு வெயில் அடிக்குமாம். பொன் உருக காயும்னு சொல்றா, வெயில் காயுமா, பொன்னுருக காய்ந்து இரவு பொழுதிலே பார்த்தோம்னா அந்த மாலை பொழுதிலே சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு மண்ணானது உருகி ஓடுகின்ற அளவிற்கு மழை பெய்யுமாம். அப்படியே யோசிச்சு பாருங்களேன், பகல் பொழுது முழுக்க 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 வெயில் அடிக்கும், பொன்னுருகுகின்ற அளவிற்கு ஒரே உஷ்ணமாக இருக்கும். இரவு பொழுதிலே பார்த்தோம்னா மண் உருகுகின்ற அளவிற்கு மழை பொழியும் என்று வரும்பொழுது ஒரே நாளிலேயே இரண்டு வேறு விதமான தட்ப வெப்ப நிலைக்குள்ளே வந்து விடுகிறோம் அல்லவா? அதுவும் பார்த்தோம்னா புரட்டாசி மாதத்திலே வரும்பொழுது அந்த காற்றிலே இருக்கக்கூடிய ஈரப்பதம்னு சொல்றா இல்லையா, அந்த மாய்ச்சர்னு சொல்றா இல்லையா, அதிலே பெருமளவு வித்தியாசத்தினை காண முடியும். அப்படியே நனைஞ்சு போற மாதிரி முழுக்க முழுக்க வேர்த்து ஊத்துவோம் அப்படின்னு சொல்லுவா. அந்த அளவிற்கு உஷ்ணத்தை தரக்கூடியது இந்த மாதம் என்பதால் இந்த மாதத்திலே அதே உஷ்ணத்தை தரக்கூடிய அந்த அசைவ உணவினை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்தார்கள். இந்த புரட்டாசி மாதத்துக்கு கன்னியா மாதம் என்றே பெயர். இந்த கன்னி மாதம் ஏன் சொல்றாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆவணியிலிருந்து, அதாவது சிம்ம ராசியிலிருந்து சூரியனானவர் கன்னியா ராசிக்குள் நுழைகின்ற இந்த காலம்தான் இந்த புரட்டாசி மாதம். இந்த மாதம் முழுக்கவே சூரியன் கன்னி ராசியிலே சஞ்சரித்து கொண்டிருப்பார். இந்த மாதத்துல பார்த்தோம்னா அந்த சூரியனோடு கிட்டத்தட்ட அந்த புதனும் கிட்ட வந்து இருப்பார், அந்த சுக்கிரனானவரும் கிட்ட வந்து இருப்பார். இந்த சுக்கிரன் என்பவர் யாருன்னு பார்த்தோம்னா, இந்த சுக்கிரனானவர் இந்த கன்னியா ராசியிலே நீச்ச பலத்தினை பெற்று விடுவார். கன்னியா ராசியிலே சுக்கிரன் நீச்ச பலத்தை பெறுகின்ற இந்த காலகட்டத்திலே சுக்கிரனுக்கும் கண் பார்வை, அதாவது இந்த கண்ணினுடைய தீட்சண்யத்திற்கும் சம்பந்தம் என்பது உண்டு. அதனால்தான் பார்த்தோம்னா இந்த ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் அந்த ஒரு 3 மாச காலம் இருக்கு இல்லையா, இந்த காலத்தில் தான் பெருமளவில் இந்த கண் நோய், அதாவது மெட்ராஸைன்னு சொல்றா இல்லையா, இதுவும் வந்து தாக்குகிறது. இந்த மெட்ராஸை தாக்குகின்ற நேரத்திலே சுக்கிரனுடைய வலு என்பது குறைந்து விடுகிறது. இதற்கும் நம்ம சயின்ஸ் ரீதியாக காரணம் பார்க்கும்போது உடலிலே வரக்கூடிய அந்த உஷ்ண மாறுபாடுன்னே சொல்லலாம். உடலிலே இந்த உஷ்ணம் என்பது அதிகரிப்பதால் கண்களும் சிவந்து விடுகிறது. அந்த கண்கள் சிவந்து போய் அந்த கண்ணிலிருந்து அழுக்கு வந்துட்டே இருக்கும் தெரியுமா, அதைத்தானே மெட்ராஸைன்னு சொல்றோம். இப்படி நம்முடைய உடலானது உஷ்ண உபாதைக்குள் உள்ளாகுகின்ற மாதம் என்பதால் இந்த மாதத்திலே உணவு கட்டுப்பாட்டினை நம்முடைய முன்னோர்கள் விதித்து வைத்திருக்கிறார்கள். அதற்கு ரெண்டு விதமாகவே பார்க்கலாம். இந்த புரட்டாசி மாதத்திலே தான் முன்னோர் வழிபாட்டிற்குரிய மாதமாகவும் வைத்திருப்பார்கள். இதிலே வரக்கூடிய தேய்பிறை நாட்கள் மொத்தமும் பார்த்தோம்னா மகாலய பட்சம் என்ற பெயரிலே முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும் சொல்றா. அப்படியே யோசிச்சு பாருங்களேன், இந்த 15 நாள், அதாவது பிரதமை திதியை சேர்த்து மொத்தம் 16 நாட்கள் மகாலய பட்ச நாட்கள் சொல்லுவா. இந்த நாட்கள் அத்தனையுமே முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்கள் எனும் பொழுது ஒரு அமாவாசை நாளில் போய் வீட்டில் non veg செய்வாளா? செய்ய மாட்டா இல்லையா? அதே போல்தான் இந்த 16 நாட்களுமே முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்களாக அமைந்து விடுகிறது. அதனால இந்த 16 நாளுமே நிச்சயமா நான்வெஜ்ஜுங்கிறது கிடையாது. அதே மாதிரி அடுத்து வந்து பார்க்கும் பொழுது அமாவாசைக்கு மறுநாளிலிருந்தே நவராத்திரி என்பது துவங்கி விடுகிறது. அம்பிகைக்குரிய காலமாக அடுத்து வரக்கூடிய 10 நாட்களும் அங்கே வந்து சேர்ந்து விடுகிறது. ஆக கிட்டத்தட்ட அதாவது முதலிலே முன்னோர் வழிபாடு, அதனை தொடர்ந்து தெய்வ வழிபாடு என்று இரண்டு வழிபாடுகளும் ஒரே மாதத்திலே வந்து சேருகின்ற புண்ணியத்தை தரக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதமானது அமைந்திருப்பதால் தான் இந்த மாதத்திலே அசைவ உணவினை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். அந்த ராஜச குணம் என்கின்ற அந்த குணத்திலிருந்து நாம் விடுபட்டு முழுக்க முழுக்க சாத்வீகமாக உணவினை சாப்பிட்டு அந்த விரதத்தினை மேற்கொண்டு அந்த சாத்வீகமான எண்ணங்களை வளர்த்து கொண்டோமேயானால் வருடம் முழுக்கவே இந்த ஒரு மாதம் முழுக்க விரதம் இருப்பதற்கான பலனை வருடம் முழுக்கவே அனுபவிக்கலாம் என்பதால் தான் இப்படி நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்தார்கள். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.